தனி ஒரு இந்திய வீரர் வந்துட்டு டெஸ்ட்டோட வாழ்நாள் சாதனை வந்துட்டு, அதாவது test cricket வாழ்நாள் சாதனை வந்துட்டு இன்னைக்கு நடந்த, அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா முதலாங்கலையா பெர்த்தில் முதல் டெஸ்ட் செகண்ட் டேல வந்துட்டு அந்த சாதனையை பிரேக் பண்ணியிருக்காருங்க. test cricket வாழ்நாள் சாதனையை பிரேக் பண்ணியிருக்காரு jaiswal. அது மட்டும் இல்லாமல் Australia captain Pat Cummins and Starc இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, எங்களை செருப்பால் அடிக்கணும், தெரிந்தே வந்துட்டு மிகப்பெரிய தவறு பண்ணியிருக்கோம். அதாவது தெரியாமல் தவறு பண்ணுறவனுக்கு மன்னிப்பு இருக்குங்க, தெரிஞ்சு தவறு பண்ணுறவனுக்கு மன்னிப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரியில் தான் நாங்கள் இந்த டெஸ்ட்டை வந்துட்டு விட்டுருக்கோம். அதாவது லூஸ் பண்ணுற பக்கத்து லாஸ் பண்ணுற பக்கத்தில் வந்துட்டாங்க என்றே சொல்லாங்க ஆஸ்திரேலியா. காரணம் என்னென்னா, இந்தியா 218 ரன் லீடில் இருக்காங்க. சேம் டைம் அதாவது இந்திய மண்ணில் விளையாடலங்க, ஆஸ்திரேலியா மண்ணில் செகண்ட் நாள் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 218 ரன் லீட் இருப்பது இதுவே test cricket வரலாற்றில் ஆஸ்திரேலியா மண்ணில் அதிக ஸ்கோர் வந்துட்டு லீட் போயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டுமல்லாமல் ஒரு ஓப்பனர் பார்ட்னர்ஷிப் விக்கெட் இழப்பின்றி 172 ரன் அடித்ததும் இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இப்போ jaiswal அதாவது வாழ்நாள் சாதனை என்ன பிரேக் பண்ணியிருக்காருன்னா, அதாவது ஓராண்டு டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிகபட்சமாக வந்துட்டு 30 சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க பிராட்டன் மெக்கலம். அதுதான் டெஸ்ட்டை பொறுத்தவரை ஒரு ஆண்டில் வந்துட்டு அதிக சிக்ஸர் அடிக்கப்பட்டது. ஓகேவா, அச்சாதனை இன்னைக்கு பிரேக் பண்ணியிருக்காருங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த ஓராண்டில் 24 ஓராண்டில் வந்துட்டு 34 சிக்ஸர் அடித்து பிராட்டன் மெக்கலத்தோட வாழ்நாள் test cricket சாதனையை பிரேக் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம ஜெய்ஸ்வாலுக்கு சல்யூட் பண்ணிடலாம். ஆஸ்திரேலியா மண்ணில் பயம் இல்லாமல் விளையாண்டுருக்காரு. ஓகேவா, சரி, அதாவது 218 ரன் லீடு செகண்ட் டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் 3 நாள் இருக்குது. ஓகேவா, இந்தியா வந்துட்டு அடுத்து ஒரு 100 ரன் அடித்தாலே போதுங்க. பட் ஒரு 200 ரன் டார்கெட் செட் பண்ணுவோம், 200 ரன் எக்ஸ்ட்ரா அடிப்பாங்க. ஒரு 450 ரன் டார்கெட் செட் பண்ணாலே சோலி முடிஞ்சு. ஓகேவா, தோல்வியை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒபே பண்ணியிருக்காங்க, நாங்கள் இந்த மேட்ச் தோற்றுருவோம்னு. ஓகே, பேட் கமின்ஸும் இன்றைக்கி டே கம்ப்ளீட் ஆன பிறகு ஸ்டார்க்கும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது எங்கள் தலையில் நாங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டோம், அவ்வளோதான் சொல்லணும். அதாவது நியூசிலாந்து வந்துட்டு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பித்துட்டு போனாங்க. அதை நாங்கள் வந்துட்டு கண்டுக்கிறாம எங்களோட ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்துக்கே விளையாண்டோம், எங்களோட ஸ்ட்ரென்த்துக்கே நாங்கள் விளையாண்டது தான் மிகப்பெரிய முட்டாள்தனம். அதாவது இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு ஸ்பின்னராக அடிக்க தெரியலை சமீப காலமாக. அதை வந்துட்டு நியூசிலாந்து வீரர்கள் வந்துட்டு புரிய வச்சாங்க. இதற்கு முன்பு நியூசிலாண்டோட தானே இந்தியா மோதி இந்திய மண்ணில் கேவலமான தோல்வி, கிரிக்கெட் வரலாற்றில் முதன் முறையாக 3 டெஸ்ட்டுமே தோத்தது இது தாங்க முதல் முறை என்றே சொல்லலாம். அசிங்கப்பட்ட அந்த ஆட்டோக்காரங்கிற மாதிரி ரோஹித் சர்மா கேவலப்படுத்தி விட்டார் ஒட்டுமொத்த இந்திய டீமை. அதற்கு காரணம் இப்போ இருக்கிற இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு ஸ்பின்னர் வந்துட்டு கதம் கதம் தாங்க அடிக்க தெரியாது, காலை விரிச்சிட்டு உட்காந்துருவாங்க. இப்படி ஒரு பெரிய வீக்னஸ் வந்துட்டு எங்களுக்கு புரிய வச்சாங்க நியூசிலாந்து அணி. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஆடுகளத்தை வந்துட்டு ஸ்பின்னுக்கு சாதகமாக மாற்றாமல் எங்கள் ஸ்ட்ரென்த்துக்கு சாதகமாக மாற்றினது தான் பலவீனம் ஆகிவிட்டோம். அதாவது இந்திய பேட்ஸ்மேன்கள் சீமர்ஸை எங்களை மாதிரி அடிப்பாங்க, ஏன்னா எங்களை விட எபிலிட்டியான சீமர்ஸ் வந்துட்டு இந்திய டீம் கிட்ட இருக்காங்க. அதனால பும்ரா அண்ட் சிராஜ் இவங்க பவுலிங்கை வந்துட்டு அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி சீமர்ஸை வந்துட்டு இவங்களுக்கு அடிக்க தெரியும். இந்த பெர்த் ஆடுகளத்தை வந்துட்டு நாங்கள் ஸ்பின்னருக்கு சாதகமாக செட் பண்ணியிருந்தோம்னா இந்தியாவை 2 நாளில் சுருட்டிட்டு நாங்கள் அதாவது 218 ரன் 250 ரன் லீடு போயிருக்கலாம். அங்கே தான் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிவிட்டோம். எங்களை வந்துட்டு செருப்பால் அடித்தாலும் ஜீரணிக்க முடியாத குற்றம் என்று விரக்தியில் வந்துட்டு pat Cummins and Strac வந்துட்டு பேசியிருக்காங்க. இவங்க சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு கரெக்ட் தானே? என்னை பொறுத்தவரை 100% கரெக்டுங்க. கொஞ்சம் இவங்க சுதாரிச்சிருக்கலாம். பட் இந்தியாவோட ஸ்ட்ரென்த்துக்கே ஆடுகளத்தை இவங்க செட் பண்ணதுனால மிகப்பெரிய லெவலில் லாக் ஆகிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.